வணக்கம் டாக்டர்.
வணக்கம்
டாக்டர். இப்போது நம்ம நிறைய அந்த பேக்கேஜ்டு ஃபுட்டெல்லாம் பார்த்தோம்னா நோ trans fat அப்படின்னு அதில் போட்டிருக்கு. அந்த டிரான்ஸ் ஃபேட்டுன்னு என்னங்க டாக்டர்?
Trans fat வந்து ரொம்ப நாளைக்கு வந்து புரியாத புதிராதே இருந்தது. ஆனா அது என்னன்னா, இப்போ வந்து இப்போ உறையாத கொழுப்பை பத்தி பேசணும். உறையாத கொழுப்புல ஒரு கொழுப்பின் பேர் தான் லினோலெனிக் ஆசிட்னு சொல்றோம். இந்த லினோலெனிக் ஆசிட் வந்து எதுல இருக்குன்னா, இந்த sunflower oil, safflower oil, rice bran oil, palm oil and even நல்லெண்ணெய், இதுலெல்லாம் வந்து இந்த உறையாத வெகு நீளம் கொண்ட ஆசிட் லினோலிக் ஆசிடுங்கிற ஆசிடும் லினோலெனிக் ஆசிடுங்கிற ஆசிடும் பெருமளவு இருக்கு. அது என்னன்னா, அது வந்து அந்த ஃபேட்டி ஆசிட் பத்தி படிச்சவங்க, பயோகெமிஸ்ட்ரி படிச்சவங்களுக்கு புரியும். ஹைட்ரஜன் பாண்ட் வந்து ஒரே பக்கம் இருந்தா அதுக்கு பேர் சிஸ் ஃபேட்னு பேருங்க. ஆனா அந்த ஹைட்ரஜன் பாண்ட்ல ஒரு பாண்ட் அந்த பக்கமும் ஒரு பாண்ட் இந்த பக்கமும் இருந்தா அதுக்கு பேர் டிரான்ஸ் ஃபேட்னு பேருங்க. அதாவது எப்படின்னா, இது ஒரு ஹைட்ரஜன், இது ஒரு ஹைட்ரஜன் வச்சுப்போம். இது டிரான்ஸ் கன்ஃபிகரேஷன், இது உடம்புக்கு உகந்ததே இல்லை. ஏன் அப்படின்னா, இப்ப இதுக்குள்ள நடுவுல ஒரு நீளமான கயிறு வந்ததுன்னா இது ஒரு கிங்க் ஃபார்ம் பண்ணும், இது ஒரு வளைவு கொடுக்கும், கொடுக்குமா இல்லையா? இந்த வளைவு கொடுக்கிறது நம்மளோட செல்களோட செவுருக்கு உகந்ததே அல்ல. செல்களோட செவுரு வந்து வளைஞ்சு இன்னும் ஸ்டிஃப் ஆயிடும். நம்மளோட செல்லோட செவுரு எல்லாமே ஒரு தண்ணி தன்மை, லிக்விடிட்டி இருக்கணும். இந்த டிரான்ஸ் ஃபேட் அதை வந்து நமக்கு இரண்டு பக்கமும் ஹைட்ரஜன் தான், அது பேர் டிரான்ஸ் ஃபேட். இந்த டிரான்ஸ் ஃபேட் நம்ம செல்லோட செவுரை கெட்டித்தன்மையா ஆக்கும். ஆனா இருக்க வேண்டிய நிலை அது தண்ணி நிலையா இருக்கணும். இப்போ தனியா டிரான்ஸ் ஃபேட் எந்த சாப்பாட்டுலயுமே கிடையாது. டிரான்ஸ் ஃபேட் எல்லாரும் ஒழிச்சிட்டாங்க. ஆனா இப்பதான் நான் என்ன சொன்னேன்னா, உறையாத கொழுப்பை சூடு பண்ணும் பொழுது, உறையாத கொழுப்பை சூடு பண்ணும் போது அது அட்மாஸ்பியர்ல இருக்கிற ஆக்சிஜனோட ரியாக்ட் பண்ணி அது ரியாக்டிவ் ஆக்சிஜன் ஸ்பீஷீஸ்ங்கிற ஒரு பொருளை பண்ணும். ஒரே எண்ணெயை அதுவே தன்மை மாற ஆரம்பிச்சிடும். தன்மை மாற ஆரம்பிச்சு அது உள்ளார இந்த ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் சொல்லப்படுற கொழுப்பும் அதிகமாகும், டிரான்ஸ் ஃபேட்டும் அதிகமாகும். அதனால்தான் இந்த உறையா தன்மை கொண்ட நல்லெண்ணெயோ சன்ஃபிளவர் ஆயிலோ சாஃப்ளவர் ஆயிலையோ சூடு படக்கூடாதுன்னு சொல்றோம். ஆனா நீங்க ஹோட்டல்ல சாப்பிட்டீங்க, எல்லா ஹோட்டல்லையும் எல்லா ஸ்நாக்ஸ் கடையிலையும் இந்த palm oil, sunflower oil, safflower oil and rice bran oil இதுலெல்லாம் இந்த உறையா கொழுப்பு அதிகமா இருக்கிற எண்ணெயை பயன்படுத்தும் போது, அதிக சூட்ல ரொம்ப நேரம் பயன்படுத்தும் போது அதுல கட்டாயம் கொஞ்சம் ஒரு அரை சதவீதமோ கால் சதவீதமோ டிரான்ஸ் ஃபேட் ஃபார்ம் ஆகும். இந்த டிரான்ஸ் ஃபேட் நம்ம வயிறுக்குள்ளதான் போகுது. இந்த டிரான்ஸ் ஃபேட்டை எல்லா கொழுப்பையும் செரிமானம் பண்ணக்கூடிய நம்ம பாக்டீரியாவால கூட இந்த டிரான்ஸ் ஃபேட்டை செரிமானமே பண்ண முடியாது. அதனால டிரான்ஸ் ஃபேட் சாப்பிடக்கூடாதுன்னா முடிந்த வரைக்கும் பொரித்த ஐட்டங்களை கடையில வாங்கி சாப்பிடக்கூடாது. இன்னொன்னு, வீட்டிலையும் சன்ஃப்ளவர் ஆயிலையோ சாஃப்ளவர் ஆயிலையோ கார்ன் ஆயிலையோ ரேப்சீட் ஆயிலையோ இல்லைன்னா ஈவன் நல்லெண்ணெயில பொரிச்சு சாப்பிட்றதையோ பாம் ஆயில்ல பொரிச்சு சாப்பிட்றதையோ பெருமளவு மக்கள் குறைக்கணும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.